வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். ஆதரவாளர்கள் எல்லாம் அரைபாடி லாரியிலே ஏத்தலாமா? ஓபிஎஸ் முன்னே மூணே மூணு ஆப்ஷன் தான் அவருக்கு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழ்நாடு முதல்வராகவும் அதிமுகவின் பொருளாளருமாக ஒருங்கிணைப்பாகவும் இருந்த மூத்த முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது எந்த பக்கம் செல்வதென்று தெரியாமல் தவித்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது அதிமுகவில் துணை முதல்வராக இருந்தவர்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இவரை அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட எடப்பாடி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில்தான் அவர் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களாம் மீண்டும் இணைக்க வேண்டும் என்று உரிமை மீட்பு குழு ஒன்றை நடத்தி வந்தார். இந்த நிலையில்தான் அதாவது ஓபிஎஸ் கூறும் கருத்துக்களை கொஞ்சம் கூட காதில் செவிசாய்க்கவில்லை என்று எடப்பாடி அவர் அதற்கான முயற்சிகளை எடுத்து வந்தாராம். இந்த நிலையில்தான் தமிழக அரசியலிலே எப்பொழுதும் அமைதியாக செயல்படுகின்றவர் என்ற பெயரை கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போது எதை செய்ய போகிறார் என்பதே அவரின் அடுத்த கட்ட நகர்வு என்பது என்னவென்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. அது மட்டுமின்றி ஒரு காலத்தில் ஜெயலலிதாவால் நம்பிக்கைக்குரிய நபராக கருதப்பட்டவர் தான் ஓபிஎஸ். தனது வீட்டில் முதல்வர் என போர்டு கூட வைக்காமலே தலைமைக்கு கட்டுப்பட்டவராகவும் இருந்து வந்தார். அதனால்தான் ஜெயலலிதா சிறைக்கு சென்ற போது கூட அவர் 2 முறை தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்து வந்த நிலையில்தான். ஆனால் அதிகாரம் இப்பிருந்த போதும் ஜெயலலிதாவுக்கு பயந்து தன்னுடைய ஆதரவாளர்களை கூட எந்த ஒரு உதவியுமே செய்யாதவர் என்ற விமர்சனங்களை அந்நாளிலிருந்தே இழந்துள்ளதா. இந்த குணமே இவரை இன்று வரை தனிமரம் போல் நிற்க வைத்து விட்டதாம். மாறாக எடப்பாடி பழனிசாமி முற்றிலும் வேறு வழி நடப்போர். அது மட்டுமின்றி அதிகாரமும் கட்சியில் தன் கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதில் அவர் காட்டிய உறுதி அவரை இன்னும் அதிமுகவில் ஒரு தலைவராகவே நிறுத்தி வைத்துள்ளதா. இதுதான் ஓபிஎஸ் பழனிசாமி இருவரின் அரசியல் வேறுபாட்டை வெளிப்படுத்துகிறதா. அது மட்டுமின்றி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பாஜகவின் அறிவுரையின்படிதான் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் தர்ம யுத்தம் செய்த ஓபிஎஸ் பின்னர் அவர்களால் பலமுறை ஆட்டுவிக்கப்பட்டார். அதாவது அவர் பாஜகவில் சேரலாம், மாநில தலைவர் பதவி தரப்படும் என்ற பேச்சுக்கள் எல்லாம் கிளம்பிய போது கூட ஏதோ காரணங்களால் அந்த வாய்ப்பை அவர் மறுத்துவிட்டார். இதுவே அவரின் அரசியல் பயணத்தில் ஒரு மிகப்பெரிய தவறாக என்று பலரும் கூறுகிறார்கள். ஒற்றை தலைமை பிரச்சனை என்பது இருந்தபோது கட்சி ஒற்றுமை என்ற பெயரில் தன்னிடம் இருந்த ஒரு சில ஆதரவாளர்கள் எல்லாம் அவர் இழந்துவிட்டார். இந்த நிலையில்தான் இதையெல்லாம் எதிர்நோக்கும் விதமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவரை நேரடியாகவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு கூட சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் போல் தோன்ற ஆரம்பித்தார்கள். அதிமுகவை மீட்பேன் என்று கூறிய தொண்டர்கள் உரிமைப்பு குழு அமைத்தவர் 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக எதிராக ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு அதிமுகவை 3ஆம் இடத்துக்கு தள்ளியவர்தான் ஓபிஎஸ் அவர்கள். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்பதே மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஓபிஎஸ் அவர்கள் அதாவது தனி கட்சி ஆரம்பிப்பாரா அல்லது யாருடன் கூட்டணி சேரப்போகிறார் என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.